வணக்கம். நடிகர் அஜித்குமார் வந்து ஒரு தனியார் பத்திரிகைக்கு சிறப்பாட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து எனக்கு வந்து தமிழ் வந்து அந்தளவு உச்சரிக்க வராது. தமிழ் வந்து பேச தெரியாதனால அதை சரி பண்ணதுக்கு நான் வந்து ரொம்ப மிகவும் கடுமையாட்டு உழைச்சேன். தமிழ் திரைப்படங்களில் நடிக்கிறதுனால தமிழ் சரியாட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கடுமையாக உழைச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பெயரை வந்து சில பேர் மாற்ற சொன்னாங்க. அந்த அஜித்குமார் பேரை மாற்றுங்க, அது திரைத்துறையில் இருக்கிறதுனால அஜித்குமார் பேரை மாற்றணும், அப்போ தான் நீங்கள் வந்து ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறதுனால உங்கள் பேரை மாற்றுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து என்னோடய பேரை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து கடைசி வரைக்கும் உறுதியாட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு வந்து 29 தடவை அறுவை சிகிச்சை நடந்திருக்குது. 29 தடவை அறுவை சிகிச்சை நடந்திருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் வந்து நம்ம துவண்டு போயிடக்கூடாதுன்ட்டு அவருடைய எண்ணங்களை நோக்கி நம்ம பயணிக்கணும், வேகமாக ஓடணுன்ட்டு அவர் சொல்கிறாரு. வேறு என்ன சொல்கிறாருன்னா, கார் பந்தயங்களில் வந்து விபத்து வந்து எல்லாருக்குமே நடக்குது. கார் பந்தயங்கள்லேயே விபத்து எல்லாருக்கும் நடக்குது. ஆனால் வந்து எனக்கு நடந்தால் மட்டும் அதை வந்து பெருசாக பேசப்படுறது காரணம் வந்து நான் சினிமா துறையில் இருக்கிறதுனால வந்து அதை வந்து பிரபலப்படுத்துகிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் விபத்து வந்து எல்லாருக்குமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. வேறு என்ன சொல்கிறாருன்னா, சினிமா துறையிலையும் கார் பந்தயங்கள்லேயும் மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள்லேயும் வந்து வந்து எப்போவுமே நான் வந்து ஒரு 19 வயசு பையனாக தான் அது அந்த மாதிரி எண்ணத்தோடு தான் நான் செயல்படுறேன். அப்படி இருக்கிறனால தான் வந்து என்னால் அதில் வந்து வெற்றி அடைய முடியுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வேறு என்ன சொல்கிறாருன்னா, கரூர் சம்பவத்தை பற்றி முக்கியமாக அவர் பேசியிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு வந்து ஒருவர் மட்டுமே பொறுப்பேற்க முடியாது. அந்த சம்பவத்தில் ஒருவருக்கு மட்டுமே பொறுப்பு இருக்க முடியாது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கணும், எல்லாருடைய தவறுகளும் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பத்திரிகைக்காரர்களுக்கும் அந்த அந்த கூட்டம் நடத்தினவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, அந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற விஜய்க்கும் சம்மந்தம் இருக்குது, பத்திரிகைக்காரங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, பொது ஜனங்களுக்கும் இப்போ சம்மந்தம் இருக்குன்ட்டு அவர் அந்த இடத்துல சொல்கிறாரு. வேறு என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சினிமா வந்து சினிமாவட்டு பாருங்கள், அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, ரசிங்க, கை தட்டுங்க, அப்படி அதோட நிறுத்திக்கோங்க. மேற்கொண்டு எதுவும் செய்ய பால் அபிஷேகம், கட் அவுட்டுக்கு வந்து மாலை போடுறது, அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு பாலை ஊற்றுறது, தயிரை ஊற்றுறது, வெண்ணெய் ஊற்றுறது, அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. கை தட்டுங்க, ரசிங்க, அதோடு போயிடுங்க. எங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதீங்கன்னு சொல்கிறார் அவர். வேறு அந்த FDFS first day first show, இதை வந்து அவர் ரொம்ப கடுமையாக சாடி இருக்கிறார். அது இது வந்து தப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதில் வந்து எனக்கு எந்த உடன்படிக்கை இல்லைன்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ரசிகராட்டு மட்டும் இருங்க, உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ரசிகராட்டு உங்கள் அன்பு நிறைய நிறைய இருக்கிறதுனால என்னால் கூட தனியாட்டு வெளியே குடும்பத்தோடு அந்த மாதிரி போகிறதுக்கும் ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த மாதிரி கூட்டத்தில் வந்துருந்தாங்க, வந்து நின்றுட்டு தல அஜித் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து தலைன்னு சொல்கிறது எனக்கு அது வந்து பிடிக்கலை அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. அவர் ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறாரு. சமீபத்தில் கூட நம்ம ஒரு இடத்துல பார்த்துருப்போம் வந்து அங்கே வந்து யாரோ வந்து விசில் அடித்தாங்களா, அதை தல அஜித்துன்னு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து அதை வந்து தட்டி தட்டி அந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் எச்சரித்தார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். அஜித்குமார் வந்து சினிமாவையும் கார்பந்தங்களையும் தாண்டி அவர் ஒரு நல்ல மனுஷன். அதாவது நீங்கள் எங்களை மட்டும் எங்கள் பின்னாடி வராதிங்க, எங்களை மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் குடும்பத்தையும் பாருங்கள், உங்கள் அண்ணன் தங்கச்சி அக்கா அப்பா அம்மா அவங்கள வந்து நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. அவசியம் இல்லாமல் காசுகளை வேஸ்ட்டு பண்ணி செலவு பண்ணி வந்து சினிமாவில் வந்து எங்களுக்கு டிக்கெட் எடுத்து படம் பார்க்காதீங்க. நாங்கள் வந்து ஒரு நடிகர், அதையும் தான் அவ்வளோதான். அது வேணால் உங்களுக்கு தான் எல்லாமே இருக்குது, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், எங்களை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க அப்படின்னு அவர் அந்த சொல்ல வர்றார். அவருடைய பேட்டிகளுக்கும் அவருடைய பேச்சுகளுக்கும் வந்து இதுதான் அர்த்தம். சினிமா, கார்பந்தயம், அரசியல் இதுகளை தாண்டி வந்து அஜித்குமார் வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல ஒரு பண்புள்ள மனிதர். நிறைய விஷயங்கள் வந்து அவர் மறைமுகமாக நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. ஒரு நல்ல மனிதர். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.